இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் ராணுவ பயிற்சித் தளத்தின் மீது ரஷ்யா மீண்டும் ஏவுகணை தாக்குதல். தாக்குதலில் உக்ரைனின் மூன்று ராணுவ வீரர்கள் பலி, பதினெட்டு பேர் படுகாயம். இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் இருபத்து மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் சிறுமிகள் காணாமல் போயிருப்பதாக அதிர்ச்சி தகவல். தென்னிலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட குற்றச் செயல்களுக்கு விடுதலை புலிகள் அமைப்பின் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதாக பயங்கரவாத புலனாய்வுப் பிரிவு சந்தேகம். பாலஸ்தீன அரசை வரும் செப்டம்பர் மாதம் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க கனடா திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் மார்க் கார்னி அறிவிப்பு. அமெரிக்க அரசு ஈரானுடன் பெட்ரோலிய வர்த்தகத்தில் ஈடுபட்டதாக கூறி ஆறு இந்திய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகள் விதிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். உக்ரைனின் செர்னிஹீவ் பகுதியில் அமைந்த இராணுவ பயிற்சி தளத்தின் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் மூன்று உக்ரைனிய இராணுவ வீரர்கள் உயிரிழந்ததுடன் மேலும் பதினெட்டு பேர் படுகாயமடைந்துள்ளதாக உத்தியோகபூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ரஷ்யா தனது ஸ்கந்தர் வகை ஏவுகணைகளை பயன்படுத்தி ஹோன்சாரிவ்ஸ்கே பகுதியில் அமைந்த நூற்று அறுபத்து ஒன்பதாவது உக்ரைன் இராணுவ பயிற்சி மையத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் சுமார் இருநூறு இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கலாம் அல்லது கடுமையாக காயமடைந்திருக்கலாம் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். மற்றொரு பக்கத்தில் எழுபத்து எட்டு ட்ரோன்கள் மற்றும் எட்டு போர் விமானங்கள் மூலமாக நள்ளிரவில் நடத்தப்பட்ட ஒரு வேறு தாக்குதலில் உக்ரைனின் நகரங்கள் பல தாக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் மேலும் ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர் என உக்ரைனின் விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ரஷ்யா தற்போது மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளை இலக்காகக் கொண்டு தாக்குதல்களை அதிகரித்து வருவதாக சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் கவலை தெரிவித்துள்ளன. இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் இருபத்தி மூவாயிரத்திற்கும் அதிகமான பெண்கள் மற்றும் சிறுமிகள் காணாமல் போயிருக்கின்றனர் என அரசு தரவுகள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. இந்த அதிர்ச்சி தகவல் சட்டசபையின் மழைக்கால கூட்டத்தொடரில் முன்னாள் உள்துறை அமைச்சர் மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர் பாலா பச்சன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே வெளியாகியது. ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலான காலகட்டத்தில் இருபத்தி ஓராயிரத்திற்கும் அதிகமான பெண்கள், மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுமிகள் காணாமல் போயுள்ளனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை மட்டும் பெரும் அதிர்ச்சியாக இருக்க முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் ஒவ்வொன்றிலும் ஐநூறுக்கும் அதிகமான பெண்கள் மற்றும் சிறுமிகள் காணாமல் போனது குறிப்பிடத்தக்கது. இதில் போபால், இந்தூர், ஜபல்பூர் போன்ற பெரிய நகரங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதே பதிலில் சட்டம் ஒழுங்கு அமலாக்கத்தில் பாரிய குறைபாடுகள் இருப்பதும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக ஆயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான சந்தேக நபர்கள் இன்னும் தலைமறைவாக உள்ளனர். இந்த தலைமறைவானவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம், தாக்குதல் மற்றும் கடத்தல் குற்றச்சாட்டுகளில் தேடப்படுவதாகவும் அரசு தரவுகள் தெரிவிக்கின்றன.
தென்னிலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட குற்றச் செயல்களில் தமிழீழ விடுதலைப் புலிகளின் காலத்தில் வடக்கில் மறைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இது தொடர்பாக பயங்கரவாத புலனாய்வுப் பிரிவு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேனவிடம் அறிவித்ததோடு மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் வவுனியாவில் இடம்பெற்ற திடீர் சோதனையில் எண்பத்து ஆறு கைக்குண்டுகள், முன்னூற்று இருபத்தி ஒன்று டி ஐம்பத்து ஆறு ரவைகள் மற்றும் ஐந்தாயிரத்து அறுநூறு கிராம் வெடிமருந்துகள் மீட்கப்பட்டன. இதில் தொடர்புடைய காரியக் பெரும ரமேஷ், அந்தோணி பெர்னாண்டோ மற்றும் முகமது ராசிக் ஆகிய மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களையும் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை நடத்த நீதிமன்ற அனுமதி பெறப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் கடந்த இருபத்தி ஒன்றாம் திகதி கிரிபத்கொட பகுதியில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்ட ஒருவரிடம் இருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே இந்த மூவரும் பிடியாணையுடன் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆயுதங்கள் இலங்கையின் உள்நாட்டுப் போரின் போது மறைத்து வைக்கப்பட்டவையா என்பது குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகின்றது. மேலும் இவைகள் தெற்கில் செயல்படும் பாதாள உலக செயற்பாட்டாளர்களிடம் விற்பனை செய்யப்பட்டுள்ளதா அல்லது அதனால் பணம் சம்பாதிக்கப்பட்டதா எனும் கோணத்திலும் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. இதனையடுத்து சந்தேக நபர்களின் வங்கிக் கணக்கு தகவல்களையும் பெறும் வகையில் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தற்போது பயங்கரவாத புலனாய்வுப் பிரிவு இந்த வழக்கை சீராக விசாரித்து வரும் நிலையில் இது இலங்கை முழுவதும் பேசுபொருளாக மாறியுள்ளது. பாலஸ்தீன மாநிலத்தை சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கும் நிலைமைகள் புதிய திருப்பத்தை எட்டுகின்றன. கடந்த வாரம் ஜி ஏழு நாடுகளில் முதன்முறையாக பிரான்ஸ் பாலஸ்தீனிய மாநிலத்தை அங்கீகரிக்கும் முடிவை அறிவித்தது. இதைத் தொடர்ந்து அயர்லாந்து, ஸ்பெயின் மற்றும் நோர்வே போன்ற நாடுகள் கடந்த ஆண்டிலேயே அதிகாரப்பூர்வ அங்கீகாரம் வழங்கியிருந்தன. இந்த ஓட்டத்தில் தற்போது இணைந்துள்ள முக்கிய நாடாக கனடா அமைந்துள்ளது. ஜூலை முப்பதாம் தேதி கனடாவின் பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ள மார்க் கார்னி செப்டம்பர் மாதத்துக்குள் பாலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இதன் மூலம் கனடா இத்தகைய முடிவை எடுக்கும் மூன்றாவது ஜி செவன் நாடாக திகழ்கிறது. ஆனால் இந்த அங்கீகாரம் கூட ஒரு நிபந்தனைக்குட்பட்டதாக இருப்பதாகவும் ஜனநாயக சீர்திருத்தங்கள், குறிப்பாக ஹமாஸின் ஈடுபாடு இல்லாமல் நடைபெறும் தேர்தல்கள் ஆகியவை அவசியம் எனவும் கார்னி வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஐக்கிய இராச்சியம் சமீபத்தில் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்புக்கொள்ளாத பட்சத்தில் செப்டம்பரில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கப் போகின்றது என பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் எச்சரித்துள்ளார். பிரித்தானியாவின் இந்த நிலைப்பாடு இஸ்ரேல் அரசின் கடும் எதிர்ப்பை சந்திக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இவ்வாறான அங்கீகாரங்கள் பயங்கரவாதிகளை உற்சாகப்படுத்தும் நடவடிக்கையாக இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதுவே பிரித்தானியாவின் எதிர்கால பாதுகாப்பையும் பாதிக்கக்கூடும் என அவர் எச்சரித்தார். இதேவேளை ஐக்கிய நாடுகள் அமைப்பின் நூற்று தொன்னூற்று மூன்று உறுப்பு நாடுகளில் ஏற்கனவே நூற்று ஐம்பது நாடுகள் பாலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்கா ஈரானுடன் பெட்ரோலிய மற்றும் பெட்ரோகெமிக்கல் வர்த்தகத்தில் ஈடுபட்டதாக கூறி ஆறு இந்திய நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இந்த நடவடிக்கை ஈரான் அரசு பெட்ரோலிய வருவாயை மத்திய கிழக்கு மோதல்கள், பயங்கரவாத நிதியுதவி மற்றும் உள்நாட்டு மனித உரிமை மீறல்களுக்கு பயன்படுத்தி வருகின்றது என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் எடுக்கப்பட்டதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த ஆறு இந்திய நிறுவனங்களில் முதலில் அல்கெமிக்கல் சொல்யூஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் கடந்த ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை எண்பத்து நான்கு மில்லியன் டாலருக்கும் அதிகமான ஈரானிய பெட்ரோகெமிக்கல் பொருட்களை வாங்கியதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. தொடர்ந்து குளோபல் இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல்ஸ் லிமிடெட் நிறுவனம் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வரையான காலத்தில் ஐம்பத்து ஒன்று மில்லியன் டாலருக்கு மெத்தனால் உள்ளிட்ட பொருட்களை இறக்குமதி செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஜூபிட்டர் டை கெம் பிரைவேட் லிமிடெட் நாற்பத்து ஒன்பது மில்லியன் டாலர் மதிப்புள்ள டொலுயீன் உள்ளிட்ட தயாரிப்புகளை ஈரானிலிருந்து வாங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ரம்னிக்லால் கோஷலியா அண்ட் கம்பெனி இருபத்தி இரண்டு மில்லியன் டாலருக்கும் மேல் மதிப்புள்ள மெத்தனால் மற்றும் டொலுயீன் பொருட்களை இறக்குமதி செய்திருக்கிறது. பர்சிஸ்டன்ட் பெட்ரோகெம் பிரைவேட் லிமிடெட் பதினான்கு மில்லியன் டாலருக்கு மெத்தனால் போன்ற பொருட்களை வாங்கியதாக கூறப்படுகிறது. கடைசியாக கஞ்சன் பாலிமர்ஸ் ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் டாலருக்கு பாலிஎதிலீன் உள்ளிட்ட பெட்ரோகெமிக்கல் பொருட்களை ஈரானிலிருந்து வாங்கியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிறுவனங்கள் அனைத்தும் அமெரிக்க அதிபரின் எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரின் கீழ் தடை செய்யப்பட்டுள்ளன. இந்த தடைகள் அமெரிக்காவில் உள்ள அல்லது அமெரிக்க நபர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனங்களுடன் இவற்றின் அனைத்து பரிவர்த்தனைகளையும் தடை செய்கின்றன. மேலும் இந்த நிறுவனங்களின் சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளன. ஒரு நிறுவனம் தடை செய்யப்பட்ட நிறுவனத்துடன் ஐம்பது சதவீதம் அல்லது அதற்கு மேல் பங்குகளைக் கொண்டிருந்தால் அதுவும் தானாகவே தடைக்கு உள்ளாகும் என அமெரிக்க அரசு அறிவுறுத்தியுள்ளது. இருந்தாலும் சில சந்தர்ப்பங்களில் உரிய உரிமம் பெற்றால் விதிவிலக்குகள் வழங்கப்படக்கூடும் என்றும் வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இதுவரை இந்திய அரசு இந்த விவகாரம் தொடர்பில் உத்தியோகபூர்வமாக பதிலளிக்கவில்லை. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.